இப்போ எல்லா சோஷியல் மீடியாவிலும் ஒரு புது ட்ரெண்ட், prank video என்ற பெயரில் பப்ளிக் இடங்களில் போய் பெண்களையும் பெரியவர்களையும் பயமுறுத்துறாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்கள், இது இஸ்லாத்தில் ஹலாலா? இஸ்லாத்தில் இதற்கான தண்டனை என்ன? அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு prank video ஒரு விளையாட்டாக, ஒரு ஹாப்பியாக மாறிவிட்டது. யாராவது தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்கள் மேலே தண்ணி ஊற்றுவது, சாலையில் போகிறவர்களை பயமுறுத்துவது, அவர்களுடைய முகத்திலே பதற்றம், பயம் வர்றதை பார்த்து சிரிப்பது, இது எல்லாம் தான் இப்போது என்டர்டைன்மெண்ட் என்று சொல்றாங்க. ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே கூட இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு சஹாபி தூங்கி கொண்டிருந்தார். அவருடைய பக்கத்தில் ஒரு கயிறு வைக்கப்பட் வைத்திருந்தது. சிலர் விளையாட்டுக்காக அந்த கயிறை மறைத்து விட்டார்கள். அந்த சஹாபி எழுந்ததும் கயிறை காணவில்லை என்று பயந்து பதறிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது தெரிய வந்ததும் உடனே சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு பயமுறுத்துவதற்கும் பதற்றப்பட வைப்பதற்கும் ஒரு முஸ்லிமுக்கு அனுமதி இல்லை. ஆனால் இப்போது இது போன்ற பிராங்க்ஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தடை செய்யப்பட்ட விஷயத்திற்கு நேரடியாக ஒத்துப்போகிறது. இப்போ சிலர் சில பேர் சொல்வார்கள், நாங்கள் சிரிக்கத்தான் இது செய்கிறோம், ஆனால் அதில் யாரோ ஒருவருடைய இதயத்தை காயப்படுத்துகிறோம், ஒருவருடைய அவமானத்தை, ஒருவரை நாங்கள் அவமானப்படுத்துகிறோம், அது நம்மை நரகத்திற்கு இழக்கக்கூடிய, இழுத்து செல்லக்கூடிய ஒரு பாவமாக அமைகிறது. இன்னொரு விஷயம், பிராங்க் செய்பவர்களை ஆதரிக்கக்கூடாது, அவர்களுடைய வீடியோவை லைக் செய்யக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏனெனில் ஒரு தவறை ஆதரிப்பது அதில் பங்கேற்பதற்கு சமம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பிறருடைய உணர்ச்சியோடு விளையாடுறது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. முன்னால் காலத்தில் எல்லாம் ஏப்ரல் ஃபூல் என்று வருடத்திலே ஒரு நாள் ஏமாற்றுகிற வேலையை செய்வார்கள். ஆனால் இப்போ அந்த முட்டாள்தனத்தை முழு வருடத்திலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்படி செய்பவர்களை எந்த நேரத்திலும் ஆதரிக்க கூடாது. சிரிப்புக்காக ஒருவரை அழ வைப்பது நபி அவர்களின் வழி அல்ல. அல்லாஹ் நம்மை உண்மையான முஃமினாக, வழியில் நடப்பவராக எங்களை அல்லாஹ் ஆக்குவானாக.